எங்கட நாடகத்தை பார்த்திருக்க பண்றாங்க. காதினிலே செய்தி சொல்லும் நாடகம்.
சார் அடிச்சு போட்டாரு.
சார் அடிச்சு போட்டாரா? ஆறு அடிச்ச ஆறு என்ன சார் அடிச்சவரு?
அந்த சுதேஸ்வரன் சார் அடிச்சு போட்டார்.
ஆறு
மூக்குல குத்துனவர்,
இந்த பாரு, அவன மூக்கு ஏற்கனவே பலாக்கொட்டமாய் இப்ப வரைக்கும் கொலக்கட்டமாய் வேற வாயில வேற
வாயில் அடிச்சவர், காலை பிடிச்சி இழுத்தவர்,
என்ன வேலை? அவன காதனா சின்ன ஆள்ல பெரிசாக்குறதுக்கு பட்ட பாடு. அந்த காதை பிடிச்சி இழுத்திருக்காரு. வேற
கையில அடிச்சவர்.
வீட்டை வந்து உங்களை கூட்டி வரா.
சார், நீங்க கண்ணை பிடிச்சி கிள்ளி இருக்கீங்க, மூக்குல மொங்கு மொங்கன்னு மொங்கி இருக்கீங்க,
இவன்ட கண்ணையா இல்லாத மூக்குல எப்படி குத்துறனா?
நமக்கு
இதான்.
காதை பிடிச்சி இழுத்துருக்கீங்க. இத்தனைக்கு என்ன மகன் தப்பு? என்ன என்ன புல விட்டவன்? என்ன புல விட்டவன்?
இங்க வா.
சார் அடிச்சாரு நினைக்கிறேன்.
ஐயோ நாயண்டு கத்தி
இல்ல இல்ல சார் போய் சொல்றாரு.
டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ ஒரு பட்டர் வேக்கு கேட்டு கத்தி என்ன கொண்டு போய் ஜிஎஸ்டி கொடுத்து
படிக்கணும்டா. இப்ப நடந்து முடிஞ்ச ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண பிள்ளைங்களுக்கு தானே இதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க பெற்றார்கள் ஆசிரியர்கள் எல்லாம். அதுக்கப்புறம் ஓஎல் இதுக்கு தானே, அதுக்கப்புறம் ஏஎல் இதுக்கு தானே. இதுக்கு எல்லாத்துக்கும் ஆரம்பம் என்ன?
என்ன ஆரம்பம்?
என்ன ஏன் ஆரம்பத்தில் என்ன செய்யணும் நம்ம எல்லாரும்?
படிக்கணும்.
இவனோட மட்டும் நான் படுற பாடு தெரியுமா உங்களுக்கு?
நல்லா எழுதுவான் சார்.
இவனா
ஓ
டேய் எழுதுவானே,
நல்லா எழுதுவாப்பா.
நல்லா எழுதுவான். அம்மான்னு சொன்னா
சும்மாண்டு எழுதுறான். அது உண்மை, அது உண்மை. அம்மாவுக்கு சும்மாண்டு வருதுதான்.
அண்ணன் என்னண்டா எழுதக்கு பார்த்து எழுதத்தான் கொடுத்தேன். அது புத்தகத்தை பார்த்து உருப்பமே எழுதுடான்னு கொடுத்தேன். அவன்
அவனை இருத்தாட்டி வச்சு நான் வாசிக்க பழக்குவோம்.
சரி
எடுத்து வாடா புத்தகத்தை, புத்தகத்தை எடுத்து வாடா போடா.
போய் எடுத்து போண்டை போய்
பெண்கள் மலர் காவநதி இடைவிடாமல் ஓட்டம். பாத்தியா அண்ணன பாத்தியா அப்பாட்ட கேட்டியா கேட்டியா? Monica I love you Monica. A Zumba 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 Zumba. அப்பாட்ட கேட்டியா?
அப்பாவை பாத்தியா? இதான் படிப்பு.
அப்பாவை பாத்தியா? அப்பா டிக்டாக் அப்பா.
இதான் எழுத சொன்னேனே. டிக்டாக் இன்னொரு விளையாட்டு விளையாடுவான் போன்ல. நல்ல அதெல்லாம் நல்லா இருக்காது. இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு இது தேவையா? தேவையா? சில நேரம் அடிக்கத்தான் வேணும்.
அப்பா அடிச்சு
உத்தாடு உத்தாடு. நேற்றெல்லாம் ரெண்டு கண்ணு நோவுதாண்டு கத்துறா கடவுள்.
இவனு கண்ணோதுன்னு சொல்றேன், கண்ணால தண்ணி வருதுன்றே, கண் கொஞ்சம் மங்கலாயிடுச்சுன்றே, தலையில் தலை குத்துதுன்னு சொல்றேன். என்னத்தால இருந்து யோசிக்கிறேன் கொஞ்சம் கூட.
சொல் கேட்கிறா இல்லை சார்.
சரி, நீங்க போனை குடுக்குறேன், ஏன் குடுக்குறீங்க கையில போனை?
எங்க போனா கொடுத்த புத்தகத்தை எடுத்து வரக்குள்ள புத்தகத்துக்குள்ள போனை வச்சு கொண்டு வந்திருக்கியா?
ஆகவே கவனிக்கணும் இந்த பிள்ளைகள் கண்டா, அது கன நேரமா நீங்க போன் பாத்தீங்கன்னா, அது தேவையில்லாத விஷயங்களை போன்ல பாத்தீங்கன்னா தலை குத்தும், கண்ணால தண்ணி வரும்.
என்னடா
என்ன கண் குத்து. ஆகவே போன கண்ணேரமா பாக்குறபடியா பிள்ளைகள் கண்ணுக்கு நிறைய ஆபத்து இருக்கு.
பிள்ளைகள், நீங்க எழுதுறதாலேயோ வாசிக்கிறதாலேயோ எந்த பிரச்சனையும் இல்லை. பாப்போம், நாங்க இனி வீட்டை போன் பாப்போம் என்றார்கள்.
நான் பார்க்க மாட்டேன்ப்பா, பார்க்க மாட்டேன்.
நீங்க யாரா போன் பாப்போம் என்றார்கள். நல்லா நாங்க உருப்பமைய எழுதி பழகுவோம் என்றார்கள். வாசிக்கும் திறன் வாழ்வில் சாதிக்க தூண்டும். என்ன கண்டது கற்க அதுக்கெல்லாம் தேவை எழுத்தறிவு. எழுத்தறிவு இருந்தா
டிஜிட்டல் உலகம் என்று சொல்றோம் நாங்க. டிஜிட்டல் உலகத்துல தேவையான விஷயங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இந்த போன் ஊடாகவோ அதை தவிர்க்கணும். எங்களுக்கு படிப்புக்குரிய மாதிரியா தான் நாங்க மாற்றி அமைப்போம்.
மாற்றணும். படிக்கிறதுக்கு தேவையான விடயங்களை பார்க்கலாம். படிப்பு கல்விக்கு தேவை, தேடல் என்ன என்றால் கொஞ்சம் பார்த்து விடயங்கள் எடுக்கலாம். ஆனால் கட்டாயமாக அதை தவிர்த்துக் கொள்றது உங்களுக்கு சிறப்பு இல்லையா சார்?
எழுத்தறிவு தினத்துல இன்னொரு விஷயத்த நாங்க வீட்டுல வாசிக்கிறோம், எழுதுறோம் தானே. ஆனா அம்மாக்கு நாங்க கணக்கு விடுறோம் தானே. அப்ப இங்க நாங்க சரியா இருந்து வாசிக்க போறோம், எழுத.
துன்பம் பொடி பொடியாய் உடையணும், பட்டம் பதவி தந்த சமூகத்தையே மதிக்கணும். பட்ட துன்பம் பொடி பொடியாய் உடையணும், பட்டம் பதவி தந்த சமூகத்தையே மதிக்கணும்.